நமக்காக ஓர் இயக்கம், நம் மக்களுக்கான கூட்டியக்கம். இயற்கை பேராசான் ஐயா நம்மாழ்வார் போன்ற ஆளுமைகளின் கனவு இயற்கை உழவர்களுக்கான கூட்டியக்கம். அதுவே தமிழ்நாடு இயற்கை உழவர் கூட்டியக்கம். கடந்த ஓராண்டாக இயற்கை உழவர்கள், விற்பனையாளர்கள், நுகர்வோர் என அனைவரிடம் கலந்துரையாடி நாம் உருவாக்கிய கூட்டியக்கம் அதுவே தமிழ்நாடு இயற்கை உழவர் கூட்டியக்கம். ஐயா நம்மாழ்வார் உருவாக்கிய வானகத்தில் உதித்த நமது இயக்கம். அவ்வியக்கத்தில் 100க்கும் மேற்பட்ட அமைப்புகள் இணைந்து இன்று மாபெரும் சக்தியாக வளர்ந்துள்ளோம். நமது சக்தியை உணர, உணர்த்த, நமது இருப்பை காட்ட நமக்கான கூட்டியக்கம் தமிழ்நாடு இயற்கை உழவர் கூட்டியக்கம். மண்ணையும் மக்களையும் பாதுகாக்க, நமது கோரிக்கைகளை அரசிடம் வென்றெடுக்க வாரீர் தமிழ்நாடு இயற்கை உழவர் உணவு பாதுகாப்பு மாநாட்டிற்கு. வருகின்ற பிப்ரவரி 15, 16 டெக்ஸ் வேலி வளாகம், சித்தோடு புறவழிச்சாலை, ஈரோடு. மறந்து விடாதீர்கள். நமக்காக, நம் மக்களுக்காக இருநாள். நன்றி, வணக்கம்.